சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரிதர் சேர்வை விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ not zero காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பழனி சக்தி கட்டாரி துணையுடன் கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் கூட தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரீதன் சேர்வை வடமாடு மஞ்சுவிரட்டு சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ not zero காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அதிகரை வேங்கை சேர்வை ஏவிஎஸ் அசிரீதன் தொழிலதிபர் அவர்களையும் ஏவிஎஸ் அன்பு தம்பி முத்துப்பாண்டி நந்து அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை விருந்து கொண்டிருக்கின்ற அதிகரை வேங்கை சேர்வை ஏவிஎஸ் அசிரீதன் தொழிலதிபர் அவர்களையும் ஏவிஎஸ் அன்பு தம்பி முத்துப்பாண்டி நந்து அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை அவரது விருமாண்டி டூ not zero காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பழனி சக்தி கட்டாரி துணையுடன் சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த வஞ்சி நகரம் குமார் டங்கிலி காலை டாங்கிலி காலை கொண்டாங்க. குமார் வாஞ்சி நகரம் குமார் டாங்கிலி காலை எல்லா மாடும் கொண்டாந்துருங்க. எஸ்விஜி அஞ்சாப்படை வந்துருங்க. அப்புறம் மாடு போடலைன்னா எங்களை கேட்க கூடாது. ஆமா, அதுக்கடுத்து பன்னெண்டாவது சுற்று மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் காதர்சாப்பட்டி காமாட்சியம்மன் துணையோடு ராஜா அவரது கொம்பன் காலை புதுகை பயமறியா தம்பிகள் எல்லாரும் அறிவிச்சாச்சு. பதினாலு சுற்று பதிமூணு சுற்று பன்னெண்டு சுற்று அறிவிச்சாச்சு. சச்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே தனி சிறப்பை பெற்ற வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் வம்சத்திற்கு பெருமை சேர்த்திடா ஆங்கிலேயரை எதிர்த்து போராட்டம் புரிந்து மண்ணிற்கு பெருமை சேர்த்த மண்டியிடாத மண்ணிற்கு பெருமை சேர்த்த அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் சேர்வை வடமாடு மஞ்சு விரட்டு சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி நினைவாக விருமாண்டி டூ not zero காலை அக்காலை அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்கள் ஐயாவை லைட்டாத்தே வாட்டர் பாட்டில் ஊக்க விட்டேன், ஆயாவையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டாரு. நீ பேத்தி இருந்துச்சுன்னா கூட்டிட்டு வாங்க, சரியா? சரி. பழனி சக்தி கட்டாரி துணையுடன் கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஒரு கேஸுக்கு நூறு நூறு ரூபாய் இங்கே கொடுத்துடணும், சரியா? எல்லாம் கமிஷன் தான். ஆமா, சீட்டி அடிக்குங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரீதன் வடமாடு மஞ்சுவிரட்டு சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஜீரோ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பழனி சக்தி கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் ராமு சேர்வை நினைவாக வஞ்சி நகரம் குமார் அவரது டாங்கிலி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாப் துணையோடு எஸ் சி ஜி அஞ்சாப்படை நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவரது பெரியவர் காலை சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் காதர்சாப்பட்டி காமாட்சி அம்மன் துணையோடு ராஜா அவரது கொம்பன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வெம்மணி வீரா குரூப் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். எந்த கவரு
அடுத்த சுற்றுக்கான வீரர்கள் இதுவரைக்கும் மருத்துவ பரிசோதனை வரல.
வந்துரும் வந்துரும் வந்துரும். பத்து நிமிஷத்துக்குள்ள பறந்து வரும்.
சீரியணியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
அண்ணே, புகைப்பட கலைஞர்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? புகைப்பட கலைஞர்கள், வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் சாப்பிட்டீங்களா? PK Media சித்தனையில இருக்காரு, சாப்பிட்டீங்களா? இல்லையா? அண்ணா அண்ணா நல்லா இருக்கு, போங்க, கூட்டிட்டு போங்கண்ணே. பாவம் வெயில்ல மேல உட்கார்ந்துருக்காங்க, எல்லாரும் கீழே உட்கார்ந்துருக்கா, மேல உட்கார்ந்துருக்காங்க, பாவம் கூட்டிட்டு போங்க. கிரிச் சாப்பிட. டே கும்பலாவா, நல்ல பேரா இருக்கேடா கும்பலா. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரில் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கைசேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரீதன் சேர்வை வடமாடு மஞ்சுவிரட்டு சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஜீரோ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பழனி சக்தி கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாப்படை
என்ன
மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க. பாப் துணையோடு எஸ்விஜி அஞ்சாப்படை மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள்.
புதுகை பயமறியா தம்பிகள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா? இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த ஒன்பது வீரர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா? உன் கூந்தல் கருநீளமாக இருந்தாலும் காரிக்காளையை கட்டி பிடிப்போம் என வந்த சந்திரனை வணங்கி இந்திரனாக களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழில் அதிபர் அசிரீரன் சேர்வை வடமாடு மஞ்சுவிரட்டு சூரியன் பட்டம் பெற்ற விருமாண்டி காலை நினைவாக விருமாண்டி டூ பாயிண்ட் ஜீரோ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பழவெள்ளி நோட்டமா? தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. நவா இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க சீட்டில் கைதட்டுங்க வீரரை
உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்த வெற்றி பரிசு இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
எங்கோ ஜோர சீட்டியரில் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்கள் விசில் சத்தமா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திடலிலே வரட்டும் என்று ஆடுகின்ற வீரர்களா?
நாளைய வரலாறு.
எவன் வந்தாலும் பந்தாடுவேன் என்ற காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
தொட்டால் சாக்கடிக்கும் அசிறுதல் சேர்வை காளையா? தொட வந்தால் விரட்டி அடிக்கும்.
கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மானப்பட நண்பர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
எங்க ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
அடுத்த மாட வாடி வாசத்தை கொண்டாந்து நிப்பாட்ட சொன்னேன். மாடு வரலைன்னா வீரர் வெற்றி பெற்றா அறிவிச்சிருவேன். யாரா இருந்தாலும் நீ அப்படித்தான். மணியாச்சு,
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசு. அப்போ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஆமா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க,
அதுல என்ன மாப்பிள்ளை விளையாடுற மாதிரி தெரியுது. என் மாப்பிள்ளை சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காலேஜுக்கு போறோம்னு கட்டடிச்சிட்டீங்க வந்திருக்கேன் பாரு.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களாய் என
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டிய
கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டி இறங்க, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டி, சேஃப்டி இறங்கிக்கிறீங்க. சேஃப்டி. ரைட். சிறப்பான காளை, சிறப்பான வீரர்கள்.